வணக்கம், நான் உங்கள் Perunthuraiyan. ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திவ்ய சரித்திர வரிசையில இந்த வீடியோவில் வைகாசி மாசம் திரு அவதாரம் பண்ணின ஆழ்வார் ஆச்சாரியார்களை பத்தி பார்ப்போம். இந்த Velga Bharatham சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். திருக்கோஷ்டியூர் நம்பி தமிழக சிவகங்கை மாவட்டத்துல திருக்கோஷ்டியூர்ல வைகாசி மாச ரோஹிணி நட்சத்திரத்துல இவர் திரு அவதாரம் பண்ணியிருக்கார். ஆள வந்தார் இவருக்கு ஆச்சாரியர். கிரந்த காலக்ஷேபத்துல எம்பெருமானார் இவரோட சிஷ்யர். திருக்குருகை பிரான்கிறது இவரோட இயற்பெயர். கோஷ்டி பூர்ணர், கோஷ்டி புரீசர்னு பெயர்கள் உண்டு. திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம்ங்கிற ரகசிய திரயங்களோட அர்த்த விசேஷங்களை எல்லாம் இந்த திருக்கோஷ்டியூர் நம்பி தான் எம்பெருமானார் ராமானுஜருக்கு கற்றுக் கொடுக்கிறார். குரு பரம்பரா பிரபாவத்துல எம்பெருமானார் ஸ்ரீமத் ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட திருமந்திர அர்த்தத்தை கத்துக்கிட்டு அதை ஆர்வமுள்ள எல்லோரையும் கூவி அழைச்சு உபதேசிச்சதா காணப்படுது. ஆனா மாமுனிகளோட முமுட்சுப்படி வியாக்கியானத்துல சரம ஸ்லோகத்தோட அர்த்த விசேஷத்தை எம்பெருமானார் ஸ்ரீமத் ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிகள்கிட்ட கத்துக்கிட்டு அதைத்தான் ஆர்வமுள்ளவர்களை எல்லாம் கூவி அவர்களுக்கு உபதேசிச்சார்னு வருது. முன்னது இறைவனோட திருநாம மகிமை, பின்னது அவனையே உபாயமா கொள்ள சொல்றது. இத ஆர்வமுள்ள எளியவர்கள் எல்லாரையும் கூவி அழைச்சு அவர்களுக்கெல்லாம் வெளிப்படுத்தினதால எம்பெருமானாருங்கிற பெயரை ஸ்ரீமத் ராமானுஜருக்கு திருக்கோஷ்டியூர் நம்பி வழங்குகிறார். எம்பெருமானார்னா எம்பெருமானை விடவும் கருணை உள்ளவர்னு அர்த்தம் வருது. ஸ்ரீமத் ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட உபதேசம் பெறுறதுக்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு பதினெட்டு முறை நடந்தே வந்தவர். முதலியாண்டானும் கூரத்தாழ்வானுமோ ஆறு மாச காலம் நம்பிகளோட திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்காங்க, சம்பிரதாய அர்த்த விசேஷங்களை எல்லாம் கத்துக்கிறதுக்காக. பகவானை பத்தின விஷயங்களை சாமானியர்கள் எளியவர்கள் எளிதில் புரிஞ்சுக்க முடியறதில்லை. அதனால திருக்கோஷ்டியூர் நம்பிகள் எப்பொழுதுமே தனிமையிலிருந்து அவனை சிந்திக்கிறது பழக்கம். தன்னை அறிதல்னா எம்பெருமானுக்கு நாம அடிமைப்பட்டவர்கள்னு உணர்றதுதான்னு ஆழ்வான் வழியா திருக்கோஷ்டியூர் நம்பி உபதேசிச்சிருக்கார். எம்பெருமானவரோட உணவுல ஒரு முறை விஷம் கலந்து கொடுக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சு பதறி போய் திருக்கோஷ்டியூர் நம்பி காவிரிக்கு போறார். காவிரியோட சுடு மணல்ல எம்பெருமானார் திருக்கோஷ்டியூர் நம்பி பாதங்கள்ல வீழ்றார். அதை பார்த்து பொறுக்க முடியாம துடிக்கிறார் கிடாம்பி ஆச்சான். இப்படி தன்னோட ஆச்சாரியானோட தேகத்து மேல அக்கறை கொண்டு துடிக்கக்கூடியவங்க தான் அவருக்கு அமுத கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு அவருடைய பிரசாதம் தயாரிக்கிற பணியை திருக்கோஷ்டியூர் நம்பி கிடாம்பி ஆச்சானுக்கு நியமிக்கிறார். ஸ்ரீவல்லப பதாம்போஜ தீபக்தி அமிர்த சாகரம் ஸ்ரீமத் கோஷ்டிபுரி பூர்ணம் தேசிகேந்திரம் பஜாமகேங்கிற தனியன் சொல்லி திருக்கோஷ்டியூர் நம்பி திருவடிகள் பணிவோம். பெரிய திருமலை நம்பி வைகாசி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல திருமலையில அவதரிச்சிருக்கார். இது வாழி திருநாமப்படி. ஆனா ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவமும் திருமுடி அடைவும் இவரோட திருநட்சத்திரம் சித்திரை சுவாதின்னு நிர்ணயிக்குது.
இவரோட ஆச்சாரியரான ஆள வந்தார் இவரை ஸ்ரீமத் ராமானுஜருக்கு ஸ்ரீராமாயணம் கற்பிக்கணும்னு நியமிக்கிறார். ஸ்ரீராமாயணம் சரணாகதி சாஸ்திரம். ஸ்ரீமத் ராமானுஜர் திருமலை நம்பிக்கு கிரந்த காலக்ஷேப சிஷ்யர். ஸ்ரீசைல பூர்ணர்னும் இவருக்கு திருநாமம் உண்டு. பெருமாள் மேல இவருக்கு இருந்த பற்றை பார்த்து திருவேங்கடமுடையானே பிதாமகர்னு சொல்லி கௌரவிச்சிருக்கார். பெரிய திருமலை நம்பி ஸ்ரீமத் ராமானுஜருக்கு தாய்மாமா. ராமானுஜர் பிறந்த காலத்துல அவரை இளையாழ்வார்னு இந்த தாய்மாமா அழைச்சிருக்கார். திருவேங்கடமுடையானோட அபிஷேகத்துக்காக ஆகாச கங்கையிலிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து நித்திய கைங்கரியம் பண்ணியிருக்கார் பெரிய திருமலை நம்பி. ஸ்ரீமத் ராமானுஜரோட வேண்டுகோள் படி பெரிய திருமலை நம்பி கோவிந்த பெருமாள்கிட்ட நம்மாழ்வாருடைய பாசுரம் மூலமா பூவும் பூஜனையும் எம்பெருமானுக்கு மட்டுமே தகும்னு எடுத்து விளக்கி அவரை வைஷ்ணவ நெருக்கி கொண்டு வந்திருக்கார். பின்னால கோவிந்த பெருமாள் எம்பார்னு அறியப்பட்டார். பெரிய திருமலை நம்பி எம்பாருக்கு உபநயன சம்ஸ்காரமும் பஞ்ச சம்ஸ்காரமும் செஞ்சு வச்சு ஆழ்வார்களோட அருளி செயல்களை எல்லாம் கற்பிச்சிருக்கார். ஸ்ரீமத் ராமானுஜர் திருவேங்கடமுடையான மங்களாசாசனம் செய்யணும்னு திருமலைக்கு வந்தபோது நுழைவாயிலுக்கே வந்து பெரிய திருமலை நம்பி அவரை வரவேற்றிருக்கிறார். அவ்வளவு பணி. ராமானுஜர் கேட்க பெரிய திருமலை நம்பி எம்பாரை ராமானுஜரோட அனுப்பி வச்சார். தன்னோட ஆச்சாரியனுடைய பிரிவை தாங்க முடியாம எம்பார் திரும்பவும் பெரிய திருமலை நம்பிக்கிட்ட வர்றார். அப்போ அவரை ஏற்காம அவரை மறுபடியும் ராமானுஜர்கிட்டயே போய் கைங்கரியங்கள் பண்ணும்படி பெரிய திருமலை நம்பி பணிக்கிறார். ஸ்ரீராமாயண ஸ்வாபதேச உபாக்கியானம்ங்கிறது இவர் செஞ்ச நூல். இவரோட தனியன் பிதாமகஸ்யாபி பிதாமகாய பிராச்சேதசா தேசபதப்பிரதாய ஸ்ரீபாஷ்யக்கார உத்தம தேசிகாய ஸ்ரீசைல பூர்ணாய நமோ நமஸ்தாத். நம்மாழ்வார் மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யத் தேவ நியமேன மத்தன்மயானாம் ஆத்யஸ்யன குலபதேர் வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரி யுகலம் பிரணமாமி மூர்த்னா. வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல ஆழ்வார் திருநகரியில அவதரிச்சவர் இந்த ஆழ்வார். விஸ்வக்சேனர் இவருக்கு ஆச்சாரியர். நாதமுனிகளும் மதுரகவியும் இவரோட சிஷ்யர்கள். திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, திருவந்தாதி அப்படிங்கிற நாளையும் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களுக்கு ஈடாக தமிழ்ல படைச்சவர் நம்மாழ்வார். இந்த நாலு பிரபந்தங்களும் நாலு வேதங்களுக்கு நிகரானவை. அதனால இவருக்கு வேதம் தமிழ் செய்த மாறன்னே பேர் உண்டு. கலியுகம் தொடங்கின கொஞ்ச நாட்கள்லேயே திருக்குறுங்குடி நம்பியோட திருவருளால அவதரிச்சவர் இவர். இவரை அவயவின்னும் மற்ற ஆழ்வார்களை அவயவங்கள்னும் சொல்றதுண்டு. அதாவது உறுப்புகளும் உறுப்புக்கு உரியவரும். இந்த உலகத்துல உள்ள எல்லாமே எம்பெருமானுடைய சொத்து அப்படின்னு ஒவ்வொரு ஜீவாத்மாவும் புரிஞ்சுக்கிறதுக்கு பல கோடி ஜென்மங்கள் ஆகுது. இது பகவத்கீதை சொல்ற விஷயம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியாத்மாவை பார்க்கிறதே அரிதா இருக்கும். நம்மாழ்வார் அப்படி எம்பெருமானுக்கு உகப்பு ஏற்படுத்துற ஒரு ஞானி.
இந்த சம்சாரத்துல பற்றே இல்லாம எம்பெருமானையே தியானிச்சபடி இந்த பூலோகத்துல முப்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு புளிய மரத்தடியிலேயே வாழ்ந்து வந்தார் நம்மாழ்வார். தனக்கும் தன் சிஷ்யர்களுக்கும் குலத்தாருக்கும் தந்தை, தாய், பிள்ளை, செல்வம்னு எல்லாமே வகுளாபரணர் தான்னு ஆள வந்தார் தன்னோட ஸ்தோத்திர ரத்னத்துல ஒரு ஸ்லோகத்துல குறிப்பிடுறார். அந்த வகுளாபரணரே தான் நம்மாழ்வார். மாறன் அடிபணிந்து உய்ந்தவன்னு ஆதிசேஷன் திரு அவதாரமான எம்பெருமானாரும் நம்மாழ்வார சரணடைஞ்சு மேன்மையடைஞ்சவர். பெருமாள் கோயில்கள்ல பெருமாளோட திருவடி நிலைகளை எடுத்து வந்து பக்தர்கள் சிரசில வச்சு ஆசீர்வதிக்கிற பழக்கம் உண்டு. அதுக்கு சடகோபன் சாதிக்கிறதுன்னு பேரு. நம்மாழ்வார் எம்பெருமானோட திருவடி நிலைகளாகவே பார்க்கப்படுறார். மாதவன் பொற்பாதுகையாய் வளர்ந்தருள்வோன் வாழியேன்னு இவரோட வாழி திருநாமமும் சொல்லுது. நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரசாதலப்த பரமபிராபிய கைங்கரிய சாலினே. ஸ்ரீசைலேசருங்கிற திருவாய்மொழி பிள்ளை வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல குந்தி நகரத்துல ஜனனம். பிள்ளை லோகாச்சாரியார் இவருக்கு ஆச்சாரியார். அழகிய மணவாள மாமுனிகள் உட்பட்ட பலர் இவரோட சிஷ்யர்கள். பெரியாழ்வார் திருமொழி சுவாபதேசம்ங்கிற நூலை இவர் தந்திருக்கார். பிள்ளை லோகாச்சாரியாரோட ஆணைக்கு இணங்க பல இடங்களுக்கும் போய் பல ஆச்சாரியார்களை பத்தின விஷயங்களை எல்லாம் சேகரித்து அதையெல்லாம் திரட்டி அழகிய மணவாள பெருமாள் நாயனார்கிட்ட கொடுத்தவர் இவர். அதோடு மட்டும் இல்லாம இவரோட முழு முயற்சியால தான் ஈடு முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானமே வைஷ்ணவ உலகத்துக்கு கிடைச்சிருக்கு. திருமலையாழ்வார் சின்ன வயசுலேயே பிள்ளை லோகாச்சாரியாரை ஆசிரியிச்சு அவர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு இருக்கார். தமிழ்ல மிகச்சிறந்த பண்டிதரா விளங்கியிருக்கார், மிகச்சிறந்த நிர்வாகியும் கூட. திருமலையாழ்வார் அப்ப இருந்த மதுரை ராஜ்யத்துல தலைமை ஆலோசகரா இருந்தவர். தூரகுலோத்தமதாசர் மூலமா அவரை திருத்தி பணிகொண்டு சம்பிரதாயத்துக்கு அடுத்த தர்சன பிரவர்த்தகரா ஆக்குறதற்காக கடாட்சித்தவர் அவருடைய ஆச்சாரியன். பிறகு திரு கண்ணங்குடி பிள்ளையை சந்திச்சு அவர்கிட்ட திருவாய்மொழி அர்த்தங்களை எல்லாம் கத்துக்கிட்டார் திருமலை ஆழ்வார். திருநாராயணபுரத்துல இருந்தபோது இவரோட நடவடிக்கைகளையும் கைங்கரியங்களையும் பார்த்து நாலூர் ஆச்சான் பிள்ளை தன்னோட திரு ஆராதன பெருமாளான இன ஆயர் தலைவனை இவருக்கு கொடுத்துடுறார். இவர் புதர் மண்டி கிடந்த ஆழ்வார் திருநகரியை சீரமைச்சு பவிஷதாச்சாரியாருக்காக அங்க ஒரு சன்னதியை ஏற்படுத்தி அதற்காக ஒரு சதுர்வேதி மங்களத்தையும் உருவாக்கினவர். வையகம் எண் சடகோபன் மறைவளர்த்தோன் வாழியேன்னு இவருக்கு நம்மாழ்வாரோட திருவாய்மொழி மேல இருந்த ஈடுபாட்டை பத்தி இவரோட வாழி திருநாமம் விளக்கி பேசுது. ஸ்ரீ பராசர பட்டாரிய ஸ்ரீரங்கேச புரோஹித ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. பராசரப்பட்டர் எம்பாரை ஆச்சாரியராகவும் நஞ்சீயரை சிஷ்யராகவும் கொண்ட பராசரப்பட்டர் வைகாசி மாசம் அனுஷத்துல ஸ்ரீரங்கத்துல அவதரிச்சவர்.
அஷ்டஸ்லோகி, ஸ்ரீ குணரத்ன கோசம், ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தோத்திரம், ஸ்ரீரங்கராஜ ஸ்தவம்ங்கிறதெல்லாம் இவர் அருளின நூல்கள். ஓரான் வழி ஆச்சாரியாரான இவர் நம்பெருமாளுக்கு அபிமான புத்திரர். உத்தம நம்பி மூலமா தன்னோட பிரசாதத்தை ஆழ்வானுக்கும் ஆண்டாளுக்கும் பெரிய பெருமாள் அனுப்பி வைக்க, அதுல ரெண்டு திரளைகளை மட்டும் பிரசாதமா எடுத்துக்கொண்ட ஆழ்வான் ஆண்டாள் தம்பதியருக்கு இந்த பராசரப்பட்டரும் அவருடைய சகோதரர் வேதவியாசப்பட்டரும் திரு அவதாரம் பண்றாங்க. அவங்க அவதரிச்ச பன்னெண்டாவது நாள்லயே எம்பார் துவய மகாமந்திரத்தை உபதேசிக்கிறார். எம்பெருமானாருடைய நியமனப்படி எம்பாரே இவங்களுக்கு ஆச்சாரியராகவும் திகழ்றார். தன்னை சர்வஜன்னு ஊதி திரிஞ்ச ஒருத்தரை மிக எளிய கேள்வி ஒண்ணுனால ஞானமளிச்சு வென்றவர் பராசரப்பட்டர். ஆழ்வான் பட்டரை பரீட்சித்தப்ப மிக எளிதா பாசுரங்களை எல்லாம் சாதிச்சவர். உடல் மெலிந்த சிறுமை இருந்தாலுமே ஞானமும் அனுஷ்டானமும் பெருத்த பெருமை உடையவரா விளங்கணும் அப்படிங்கிறத நெடுமாற்கடிமை பதிகத்தின் வாயிலா தெளிந்து கொண்டவர். பணிவு, ஞானம், பெருந்தன்மைங்கிற கல்யாண குணங்களால நிரம்பினவர். பட்டர் ஒரு பெரிய வித்வான். ஆனாலும் தன்னை ஒரு நாயினும் கீழோனாகத்தான் கருதினார். தேவலோகத்துல ஒரு தேவராக பிறக்கிறத காட்டிலும் ஸ்ரீரங்கத்துல ஒரு நாயாவது பிறக்கலாம், அதுவே மேலானதுன்னு கருதினவர். பெருமாளோட கல்யாண குணங்களை பாடுறதுல ஈடுபடுறத போலயே தன்னோட தோஷங்களை நினைச்சு வருத்தப்படவும் மறக்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கை உள்ளவர். இவர் பரமபதிச்ச இடம் திருவரங்கம். பௌத்திரம் ஸ்ரீராம மிஸ்ரஸ்ய ஸ்ரீவத்சாங்க நந்தனம் ராமசூரிம் பஜே பட்ட பராசர வரானுஜம். வேதவியாசப்பட்டர் ஸ்ரீரங்கத்துல வைகாசி அனுஷத்துல அவதரிச்சவர். எம்பார் இவருக்கு ஆச்சாரியர். இவர் கூரத்தாழ்வானோட திருக்குமாரர். பராசர பட்டருக்கோ இளைய சகோதரர். ஸ்ரீராம பிள்ளை, ஸ்ரீராம சூரியன் எல்லாம் அழைக்கப்பட்டவர். எம்பெருமானார் இவருக்கு வேதவியாசர்னு திருநாமம் சூட்டி ஸ்ரீ வேதவியாசருக்கு தான் நன்றிக்கடன் செலுத்துறதா ஆளவந்தாருக்கு கொடுத்திருந்த வாக்கை நிறைவேற்றினார். இவரோட சகோதரர் பராசரப்பட்டர் இவருக்கு முன்னமேயே பரமபதமேகிறார். அவருக்காக கண்ணீர் விட்டு உறக்க முதல்ல அழுதார் இவர். பிறகு உண்மை உணர்ந்து தெளிந்து பரமபதம் ஏகினதற்காக அதிவிமர்சனையான விழாவையே எடுத்தார். மரணத்துக்காக அழுகிறது தவறு அப்படிங்கிறது அந்த ஞானம் இவருடைய தாய் மூலமா இவருக்கு கிடைச்சது. பெரிய பெருமாளே இந்த வேதவியாசப்பட்டரை தன் பக்கல்ல அழைச்சு பராசரப்பட்டரோட பரமபத ஏகலுக்காக வருந்தி அழ வேண்டாம்னு சொல்லி தானே அவருக்கு தந்தை ஸ்தானத்துல இருக்கிறதா அவருக்கு ஆறுதல் சொன்னார். இப்படி பெரிய பெருமாளே தனக்கிட்ட அழைச்சு ஆறுதல் சொல்ற அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்துல இருந்த இந்த வேதவியாசப்பட்டர் ஸ்ரீரங்கத்திலிருந்தே பரமபதிச்சார். ஸ்ரீராமமிஸ்ர பத பங்கஜ சஞ்சரீகம் ஸ்ரீ யாமுனாரிய வரபுத்திரம் அகம் குணாபியம் ஸ்ரீரங்கராஜ கருணா பரிணாம தத்தம் ஸ்ரீ பாஷ்யகார சரணம் வரரங்க மீடே. திருவரங்க பெருமாள் அரையர் ஸ்ரீரங்கத்துல வைகாசி மாசம் கேட்டை நட்சத்திரத்துல அவதரிச்சவர். மணக்கால் நம்பிகளும் ஆள வந்தாரும் இவருக்கு ஆச்சாரியார்கள். எம்பெருமானார் இவருக்கு கிரந்த காலக்ஷேப சிஷ்யர். திருவரங்க பெருமாள் அரையர் ஆள வந்தாரோட திருக்குமாரர், அவருக்கே பிரதம சிஷ்யராகவும் இருந்தார். தந்தையாரே வழிநடத்துற பெரிய பேறு பெற்றவர் அரையர். ஆளவந்தார் காலத்துக்கு பிறகு எம்பெருமானார் சந்நியாச ஆசிரமம் போய் காஞ்சியில தேவப்பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அவரை ஸ்ரீரங்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு வரணும்னு திருவரங்க திருமுற்றத்து அடியார்கள் ஸ்ரீரங்கநாதர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. அரங்கநாதரும் தேவப்பெருமாள்கிட்ட எம்பெருமானாரை தரணும்னு சொல்லி கேட்டார். தர மாட்டேன்னு அடம்பிடிச்சார் பெருமாள். கொடேன் அப்படின்னு தேவப்பெருமாள் கைவிரிச்சிடுறார். அரங்கன் திருவரங்க பெருமாள் அரையரை அழைச்சு அவரை போய் காஞ்சியில தேவ பெருமாள்கிட்ட அபிநயம் பிடிச்சு எப்படியாவது எம்பெருமானாரை பெற்று வரணும்னு சொன்னார். தேவப்பெருமாள் இசைப்பிரியர். அதனால காஞ்சிபுரம் போனார் திருவரங்க பெருமாள் அரையர். அங்கே ஆழ்வார்களுடைய பாசுரங்களை அருளி செயல்களை வச்சு அபிநயம் பிடிச்சு, திருவிக்கிரமா உன்னுடைய திருவடி தாமரைகளை எப்பொழுது என் தலைமேல் நீ வைக்க போற அப்படிங்கிற பொருளோட அபிநயம் பிடிச்சு காட்டினார். அதற்கு பரிசு கொடுக்க முன்வந்தார் மனம் உவந்த தேவப்பெருமாள். தனக்கு வேற எந்த பரிசும் வேண்டாம், வேண்டியதெல்லாம் எம்பெருமானார் தான் சொல்லி கேட்டு தந்தோம்னு அவர் வாயாலேயே சொல்ல வச்சு எம்பெருமானாரை பெற்றுக்கொண்டு வந்தார். இப்படியெல்லாம் அடியார்கள் இருந்திருக்காங்க. அரங்கனாரோடையும் தேவப்பெருமாளோடையும் நேரடியா உரையாடின பெருமை உள்ள இந்த அடியார் திருவரங்க பெருமாள் அரையர். பரமபதிச்ச இடம் ஸ்ரீரங்கம். திருக்கோஷ்டியூர் நம்பி, பெரிய திருமலை நம்பி, நம்மாழ்வார், திருவாய்மொழி பிள்ளை, பராசரப்பட்டர், வேதவியாசப்பட்டர், திருவரங்க பெருமாள் அரையர்னு ஏழு வைஷ்ணவ ஆழ்வார் ஆச்சாரியார்களுடைய திவ்ய சரித்திர சுருக்கத்தை ஒரு திவலையை இந்த வீடியோவில் பார்த்திருக்கோம். காத்திருங்க. அடுத்து ஆனி மாதம் அவதாரம் பண்ணின ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திவ்ய சரித்திரத்தோட வர்றேன். இன்னும் இந்த Velga Bharatham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். அப்படியே அந்த பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. ஸ்ரீமன் நாராயணனுக்கு அவனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு. Velga Bharatham.